இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது தான் தான் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் பிரதமர் மோடி அதற்கு விளக்கமளிக்க வேண்டும் என kanniyakumari நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் வலியுறுத்தியுள்ளார். மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளையொட்டி kanniyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் கேக் வெட்டி குமரி கிழக்கு மாவட்ட மகிளா congress சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இதனை kanniyakumari நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தியது தான் தான் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசிக் கொண்டிருக்கும் நிலையில் பிரதமர் மோடி அதற்கு விளக்கமளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
மக்கள் விரோத ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள் தான் நம்ம சொல்லுவோம். அது மட்டுமல்ல, இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையிலான நடந்த இந்த போர் நிறுத்தத்துக்கு ட்ரம்ப் அவர்கள் தான் காரணம் என்று அவர் வந்து சொல்லிக் கொண்டிருக்கும் போது நம்மளுடைய பிரதமர் வந்து எந்த குரலும் கொடுக்கவில்லை. நேற்று முந்தைய தினம் வந்து தொலைபேசி மூலமாக வந்து இல்லை, அவர்கள் எந்த ஒரு சம்மந்தம் இல்லை என்று தெரிவித்த பின்பும் ட்ரம்ப் அவர்கள் வந்து மீண்டும் நான் தான் நிறுத்தினேன் என்று கூறியிருக்கிறார்கள். இதற்கு வந்து பிரதமர் அவர்கள் விளக்கம் அளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, வேலை இல்லாத ஒரு அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரேட் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கிறது. அதற்கான நடவடிக்கைகள் எதுக்கும் எடுக்கவில்லை. மேக் இன் இந்தியா என்று கூறிக்கொண்டு இருந்தாலும் வந்து அதோடைய ஜிடிபி இன்னும் வளராமல் இருக்கிறது. அதற்கு அரசு உடனடியாக வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்து நடவடிக்கைகளை வந்து வேகப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்கிறேன்.
முன்னதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியின் பிறந்த நாளையொட்டி நாகர்கோவிலில் உள்ள முதியோர் இல்லத்தில் எம்பி விஜய் வசந்த் முதியோர்களுடன் சேர்ந்து கேக் வெட்டி கொண்டாடினார். பின்னர் அவர்களுக்கு காலை உணவை வழங்கினார்.